Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
ஓம் சரவணபவாய நமோ நம.
வைத்தீசுவரன் கோயில் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் சிற்றிற் பருவம் பாடல் 4.
மூரிக்களிரோ மழவிடையோ முடியிற்று என பார்த்தழி உனது முகத்தின் அழகு எம் வடிக்கண்ணால் உண்டு உண்டலம் யாம் எனவுமிகப் பாரித்த ஓங்கி பூரித்த பைம்பொன் புயத்தை கண்ணேறு பட்டேன் எனவும் அடிகள் பகை பாராட்டுவது ஓர் பண்பு அன்று ஆல். வேரி கொழுதாற்று இளம்பாளை விரி பூங் கமுகும் பால் பாயும் வேழக்கரும்பும் இருள் பிழம்பை விழுங்கிக் கக்கும் சுடர் பரிதித் தேருக்கு எழில் செய் சோணாடா. சிறியெம் சிற்றில் சிதையேலே செந்நெல் பழனம் புள்ளுரா சிறியெம் சிற்றில் சிதையேலே.
பொருளுரை: வலிமை பொருந்திய யானையோ, இளமை பொருந்திய இடபமோ என்று சொல்லிடும்படி வேகமாக நீ வருகின்ற காட்சியை நாங்கள் பார்த்தோம். அப்போது உன்னுடைய முகத்தின் அழகினையே நாங்கள் எங்களுடைய மாவடு போன்ற கண்களினால் உண்பது போல பார்த்து மகிழ்ந்து கொண்டிருந்தோம். விரிந்த நிலையில் ஓங்கி வளர்ந்திருந்த பசுமையான ஒரு தங்க மலையினை போன்றதாக திகழ்ந்திடக்கூடிய உன்னுடைய திருத்தோள்களை கண்டதனால் உனக்கு கண்திருஷ்டியே பட்டுவிட்டது. இத்தகைய நிலையில் உன்னுடைய அழகை பார்த்து நாங்கள் ரசித்துக் கொண்டிருந்தோம். ஆனால் நீயோ எங்களை பகைவர்களைப் போன்று நினைக்கின்றாய். இது பண்பான செயல் இல்லை. ஆகவே மணம் வீசுகின்ற குலைகளுடன் செழித்து வளர்ந்த இளம் பாளைகளுடன் விரிந்த அழகுடன் விளங்குகின்ற கமுகமரங்களும் பால் பெருகிய வேழக் கரும்புகளும் இருளினையே உண்டு ஒளியாக வெளிவிடுகின்ற சூரியனின் தேருக்கு அழகு செய்திடும் அழகுடைய சோழ நாட்டின் தலைவனே, முத்துக்குமர பெருமானே, சிறியவர்களாகிய நாங்கள் கட்டிய சிறிய வீட்டை சிதைக்க வேண்டாம். செந்நெல் வயல்கள் சூழ்ந்துள்ள புள்ளிருக்கு வேலூர் என்ற தலத்தில் எழுந்தருளியுள்ள முத்துக்குமர பெருமானே, சிறியவர்களாகிய நாங்கள் கட்டிய சிறிய வீட்டை சிதைக்க வேண்டாம்.